Virakesari நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம we cooking சேனல்ல வீட்டில் ஈஸியாகவும் குயிக்காகவும் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போறோம். அதை செஞ்சு கொடுக்கறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க அர்ச்சனா பிரகாஷ்ராஜ் அக்கா. வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் இல்லையா?
நல்லா இருக்கேன். ஆமாம்,
ஓகே, ஸோ நம்ம இன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக என்ன ஸ்வீட் செஞ்சு கொடுக்க போறோம்?
இன்னைக்கு carrot halwa செய்ய போகிறோம்.
Carrot halwa. Okay, அதுக்கான தேவையான பொருட்கள்?
கேரட், சீனி, கேஷ்யூ நட்ஸ், ஏலக்காய், பால், நெய்.
ஓகே, சிம்பிளான பொருட்கள் தான் எல்லாமே. ஸோ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஓகே ஓகே அக்கா, ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போறோம்?
முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் பேனில் போட்டுட்டு கேரட் எல்லாத்தையும் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 2 மினிட்ஸ் மாதிரி வதங்க விட்டுறணும்.
வதக்க போறோம். ஓகே, இப்போ எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம்ல, நீங்க எடுக்கிற அளவுக்கு போறோம்.
இப்போ நான் எடுத்திருக்கிறது வந்து 500 கிராம்ஸ் கேரட், அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய்.
ஓகே, நெய்யிலேயே அப்படியே கேரட்டை வதக்கிட்டு இருக்கு.
ஓகே, ஆமாம், கேரட்டை நல்லா வதங்கினோன்னா அந்த நெய்யோட டேஸ்ட் வந்து அந்த கேரட்டில் வந்து ஃபுல்லாக இறங்கிரும்.
ம்
இறங்கினா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கேரட் ஒவ்வொரு கேரட்டை கடிக்கும் போதெல்லாம் அந்த நெய்யோட வாசனை அப்படியே இருக்கும்.
ம் இப்போ நம்ம நெய்க்கு பதிலாக என்ன அப்படியெல்லாம் போடலாமா?
இல்லை இல்லை, நெய் தான் போடணும், நெய் தான் போடணும், நெய் தான் போடணும்.
போடக்கூடாது, நெய் போட்டாதான் நல்லா இருக்கும். சரியாக்கா, சரியான பதத்துக்கு வந்துருச்சா?
இப்போ நல்லா நெய்யில் வதங்கிருச்சு.
ஆமா,
இப்போ வதங்கின பிறகு பால்.
பால்.
இப்போ இந்த பால் வந்து நாங்கள் ஊற்றிக்கணும். எப்படின்னா இந்த கேரட் வந்து ஃபுல்லாக மூடுற அளவுக்கு, கேரட் மூடுற அளவுக்கு பால் ஊற்றிக்கணும்.
ஓகே, கேரட் ஃபுல்லாக மூடுற அளவுக்கு. ஸோ நம்ம கேரட் ஹல்வாக்கு கேரட் போடணும். இது மாதிரி வேற ஏதாவது ஹல்வா இருக்குதா? நம்ம வெஜிடபிள்ஸ்ல பூசணிக்காய், பீட்ரூட் ஹல்வா.
பூசணி அல்வா இருக்குது, பூசணிக்காய் அல்வா செய்யலாம், பீட்ரூட்டில் அல்வா செய்யலாம், நல்லா இருக்கும். இதே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு பதிலாக நாங்கள் அதை போட்டுக்குவோம்.
ஹெல்த்தியான ஸ்வீட்.
ஆமாம், பால், கேரட், நெய் அதெல்லாமே ஹெல்தி தான்.
ம்
இது அப்படியே நம்ம வேக வச்சுட்டே இருக்கணும். பாலில் நல்லா அந்த கேரட் வேகணும், வெந்து ஃபுல்லாக வத்திரணும். அது வரைக்கும் நல்லா ஃபுல்லாக பால் வத்திரணும்.
பால் வத்திரணும்.
வத்தினதுக்கு பிறகு அது வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும், அடி பிடிக்க விட்டுறக்கூடாது.
ஓகே
லைட்டாக கிண்டி கிளறிக்கிட்டே இருந்தோம்னா சரி.
ஓகே அக்கா, நம்ம வந்து இப்போ பால் வத்திருச்சேன்னா கேரட்ல உள்ள ஆமா
ஓ, நல்லாவே வத்திருச்சு. இப்போ என்ன பண்ணணும், சீனி ஆட் பண்ணிக்கணும்.
சீனி. ஸோ நம்ம சீனி எவ்வளவு?
கேரட் அல்வாவுக்கு கேரட் 500 கிராம்னு சொன்னால் 300 கிராம் சுகர். இதை விட குறைச்சி போடணுன்னா குறைவாகவும் போட்டுக்கலாம், அவங்கவுங்களோட டேஸ்ட்டை பொறுத்து. இப்போ என்னென்னா சீனியை போட்டதும் சீனி மெல்ட் ஆகி திரும்பி தண்ணி மாதிரி ஆயிடும். இப்போ திரும்பி தண்ணியை வற்ற விடணும்.
ஆமா.
இப்போ இந்த சுகர் ஆட் பண்ணதும் ஏலக்காய் பவுடரையும் நமக்கு தேவையான மாதிரி.
ஸோ ஓகே, ஓகே, நம்ம வந்து சீனி, ஏலக்காய் எல்லாமே போட்டு எல்லாமே என்ன ஆயிடுச்சு?
இப்போ நல்லா எல்லாமே வற்றி இப்போ ட்ரை ஆயிடுச்சு. ட்ரை ஆன பிறகு இப்போ அல்வா பதத்துக்கு வந்துருச்சு.
வத்தி நல்லா
இப்போ என்ன பண்ணணும்னா நெய்யில் வறுத்த முந்திரி கேஷ்யூ நட்டை வந்து நம்ம இதில் போட்டுக்கிட்டோம்னா சரி.
முந்திரி, கேஷ்யூ நட்ஸ். ஓகே, நல்லா இந்த அல்வா வந்து நல்லா கோல்டன் கலர்ல இருக்குது,
இங்கே பாருங்க, அடுப்பில் ஒட்டாமல் அல்வா பதத்துக்கு வந்துருச்சு.
நல்லா திக்கா இருக்கு. சுட சுட போட்டாச்சு. அல்வா ஃபுல்லாக ரெடி. நம்ம இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் வேலை. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். ரொம்ப நல்லா இருக்கு அக்கா. நீங்கள் வந்து சொன்னீங்க தானே ஃபர்ஸ்ட்டாகவே, நம்ம நெய்யை வந்து நெய்யில் கரெக்டாக போட்டு சாப்பிடும்போது நெய்யிட்ட வாசம் வரும்னு நல்லாவே வருது. சூப்பராக இருக்குது. இந்த கலருமே, இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. அதோட
ஆரஞ்சு கலரில் ஒரு கோல்ட் கலர் மீனிங்.
ஆமாம் நல்லா இருக்குது. அதோட கேரட் மாதிரியே தெரியலக்கா, இது கேரட் அல்வானே சொல்ல முடியாது. ரொம்ப டேஸ்டாக இருக்குது. அதுவும் இந்த நட்ஸு வேற லெவல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நம்ம carrot halwa செஞ்சு முடிச்சாச்சு. டேஸ்ட் பண்ணியும் பார்த்தாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் குட்டீஸ்க்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இன்னொரு நாளைக்கு இன்னொரு புதிய டிஷ்ஷோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.